அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீனாவின் இரண்டு வெவ்வேறு இடங்களில் நிலச்சரிவு, மாயமான 19 பேரின் நிலை குறித்து கவலை. சீனாவின் குஜிசு மாகாணத்தின் இருவேறு இடங்களில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவுகளில் 19 பேர் சிக்குண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குயிசு மாகாணத்தின் சாங்ஜி மற்றும் குவாமோ ஆகிய பகுதிகளில் நேற்று அதிகாலை 3 மணி முதல் 8 மணி அளவில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. இதில் ஷாங்சியில் 2 பேரும், குவாவோவின் கேங் கிராமத்தில் சுமார் 6 அடுக்குமாடி குடியிருப்புகளும் நிலச்சரிவினுள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் சுமார் 19 முதல் 21 பேர் நிலச்சரிவினுள் சிக்கி மாயமாகியுள்ளதாக கூறப்படும் நிலையில் அவர்களை மீட்கும் பணியில் நூற்றுக்கணக்கான மீட்பு படை வீரர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். நிலச்சரிவு ஏற்பட்டவுடன் வெளியான தகவலினால் அப்பகுதி முழுவதும் அந்நாட்டின் காவல்துறை, தீயணைப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக சீன மீட்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மோப்ப நாய்கள், ட்ரோன்கள் மற்றும் லைஃப் டிடெக்டர் கருவிகளின் உதவியுடன் நிலச்சரிவினில் சிக்கியவர்களை தேடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கோமக நகரம் முழுவதும் செங்குத்தான சரிவுகள் மற்றும் மலைப்பகுதிகளாக உள்ளதால் அங்கு மீட்பு பணிகள் மேற்கொள்வதில் தாமதம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மதியம் 2:30 மணியளவில் குயசு மாகாண அரசு புவியியல் பேரழிவுகளுக்கான இரண்டாம் நிலை அவசரகால நடவடிக்கைகளை செயல்படுத்தியுள்ளது. ஆனால் சீனாவின் இயற்கை வளத்துறை அமைச்சகம் நேற்று காலை 11 மணியளவிலேயே புவியியல் பேரழிவுகளுக்கான அவசரகால பதிலை மூன்றாம் நிலையிலிருந்து இரண்டாம் நிலைக்கு உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான கிரீஸில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் கிரீட் கடலோர பகுதியில் 77 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்திய நேரப்படி நேற்று காலை 8:50 மணிக்கு நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 6க்கு மேல் பதிவாகியுள்ளதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கிரீட் கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரையோர மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேபோன்று கடந்த வாரம் கிரீஸ் நாட்டின் காசோஸ் தீவு பகுதியில் 6.1 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. ஏதென்ஸ் பல்கலைக்கழக நில அதிர்வு ஆய்வகத்தின் தரவுகளின்படி கடந்த ஜனவரி 26 முதல் பிப்ரவரி 13 வரை கிரீஸின் சைக்லேட்ஸ் தீவுகளில் 18,400 முறை நில அதிர்வுகள் பதிவாகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. உணவுப் பொருட்களை காசாவுக்குள் அனுமதித்திருப்பதாக கூறி ஏமாற்று வேலை செய்த இஸ்ரேல், சர்வதேச எல்லை கடந்த மருத்துவர்கள் அமைப்பு குற்றச்சாட்டு. காசாவில் லட்சக்கணக்கான மக்கள் பசியில் சிக்கியுள்ள சூழ்நிலையில் பட்டினி காரணமாக பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலின் கொடூரமான உணவு தடை காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதால் உலக நாடுகள் பலவும் கவலை கொண்டுள்ளார்கள்.
ஆனால் காசாவுக்குள் உணவுப் பொருட்களை அனுப்பதாக இஸ்ரேல் கூறுவது முழுமையான ஏமாற்று வேலை என சர்வதேச தொண்டு அமைப்பான எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட மருத்துவர்கள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. காசாவுக்குள் உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல அனுமதிப்பதாக இஸ்ரேல் கூறுவது முழுமையான முற்றுகையை தாங்கள் நீக்கிவிட்டதாக உலகுக்கு ஏமாற்றும் ஒரு நடவடிக்கை. அங்கு வசிக்கும் 24 லட்சம் மக்களுக்கு இஸ்ரேல் அனுமதிக்கும் நிவாரணப் பொருட்கள் ஒரு கொஞ்சமும் போதாது. மிக சொற்பமான உணவுப் பொருட்களை அனுமதிக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கை காசா மக்களை பட்டினிச்சாவுக்குள்ளாக்குவதற்காக சர்வதேச நாடுகள் கூறுவதிலிருந்து தப்பிக்கும் உத்தி. உண்மையில் காசா மக்களை இஸ்ரேல் குற்றியரும் கொலையுருமாகத்தான் வைத்திருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டார். காசாவில் கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட ஒப்பந்தம் கடந்த ஜனவரி 19 முதல் மார்ச் 18ஆம் தேதி வரை அமலில் இருந்தது. அப்போது கமாசின் பிடியிலிருந்த 25 பிணை கைதிகளும் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்த சுமார் 1800 பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்பட்டார்கள். இருந்தபோதிலும் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தன்னிச்சையாக மீறிய இஸ்ரேல் காசா மீது முழுமையான கொடூர தாக்குதலை நடத்தி வருகின்றது. அத்துடன் காசாவை முழுமையாக முற்றுகையிட்டு இஸ்ரேல் அந்த பகுதிக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் தடை விதித்துள்ளது. இதன் விளைவாக ஏற்பட்டுள்ள உணவு பற்றாக்குறையால் காசா பகுதி மக்கள் பெரும் பட்டினிச்சாவை எதிர்நோக்கியுள்ளார்கள். இதனால் போரில் பட்டினியோர ஆயுதமாக இஸ்ரேல் பயன்படுத்துவதாக இது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரான போர்க்குற்றம் என்றும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் இஸ்ரேலுக்கும் பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து காசாவுக்குள் உணவுப் பொருட்கள் கொண்டு செல்ல அனுமதிக்கப்படும் என்று இஸ்ரேல் ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. இருந்தாலும் இந்த அறிவிப்பு வெறும் ஏமாற்று வேலை எனவும் மிகச் சொற்ப அளவில் உணவுப் பொருட்களை அனுப்பிவிட்டு அங்கு பஞ்சம் இல்லை என்பதைப் போல காட்டி உலகை ஏமாற்று நடவடிக்கை இதென எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட மருத்துவர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் காசா முழுவதும் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 82 பேர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் கடந்த சில தினங்களாக கடுமையான மழை பெய்து வருகின்றது. இந்த மழையால் கட்டுக்கிடங்காத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இம்மாநிலத்தின் தலைநகரான சிட்னிக்கு வடக்கே உள்ள பகுதிகளில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தின் சில இடங்களில் 30 சென்டிமீட்டர் மழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. நாங்கள் இன்னும் மோசமான செய்திக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றோம் என மாநில தலைவர் கிறிஸ்டோபர் மில்ஸ் தெரிவித்துள்ளார். 50,000 பேர் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல தயாராக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 1921 மற்றும் 1929ஆம் ஆண்டுக்கு பின்னர் மிகவும் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த மழை வெள்ளத்தில் இருவர் உயிரிழந்த நிலையில் 4 பேர் வரை காணாமல் போயுள்ளார்கள். 500 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் சான் டியாகோவில் நடந்த விமான விபத்தில் பலர் உயிரிழந்திருப்பதாக அமெரிக்க இராணுவம் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை சான் டியாகோ இராணுவ குடியிருப்பு பகுதியில் நிகழ்ந்த ஒரு தனிப்பட்ட விமான விபத்து பலத்த சேதத்தையும் பல உயிர்களையும் பலியாக்கியுள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். விமானத்தில் இருந்தவர்களின் சரியான எண்ணிக்கை இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் ஆரம்ப அறிக்கைகளின்படி விமானத்தில் இருந்த அனைவரும் இந்த விபத்தில் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதவி தீயணைப்புத்துறை தலைவர் டான் எடிஸ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், 10 பேர் வரை பயணிக்கக்கூடிய சிறிய விமானம் விபத்துக்குள்ளாகும் மின்கம்பியில் மோதியதா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. ஆச்சரியப்படுத்தும் விதமாக விபத்தின் தீவிரம் இருந்த போதிலும் தரையில் வசித்தவர்களுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. இருந்தபோதிலும் விமானம் மோதிய வேகத்தில் அருகாமையில் இருந்த பல வீடுகள் தீப்பற்றி எரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் சாலையில் வேகமாக மோதிய போது ஜெட் எரிபொருள் கீழே பரவி சாலையின் இருபுறமும் இருந்த கார்கள் வாகனங்களையும் எரித்ததாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்து அமெரிக்க இராணுவ முகாம் அமைந்துள்ள மிகப்பெரிய குடியிருப்பு வளாகத்திற்குள் நிகழ்ந்துள்ளது. இந்த விமானம் குறைந்தது ஒரு வீட்டிலாவது மோதியிருக்கலாம் என்றும் பல வீடுகள் பற்றி எரிந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமெரிக்க போலீசார் தெரிவித்துள்ளார்கள். திடீரென ஏற்பட்ட ஆலங்கட்டி மழை காரணமாக நடுவானில் பயணித்துக் கொண்டிருந்த இந்திய பயணிகள் விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது பயணிகளை கடும் அச்சத்தில் ஆழ்த்திய இந்திய பயணிகள் ஜெட் விமானத்துக்கு கணிசமான சேதம் ஏற்பட்ட போதிலும் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளது. இந்திய விமான சேவையின் இண்டிகோ விமானமானது நேற்றைய தினம் புதுடெல்லியிலிருந்து காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு பயணித்துக் கொண்டிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வழக்கமாக 1.5 மணி நேரம் எடுக்கும் இந்த பயணம் வழியில் திடீரென பெய்த ஆலங்கட்டி மழை காரணமாக பாதிக்கப்பட்டதாக இண்டிகோ அறிக்கை தெரிவிக்கின்றது. இருந்தபோதிலும் விமானம் முன்பகுதியில் சேதமடைந்த போதும் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கிய விமானிக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். பயணம் பாதியில் நிறுத்தப்பட்டு விமானம் உடன் தரையிறக்கப்பட்டதால் அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த கோல்ட் கார்டு விசா திட்டத்திற்கு பதிவு பணிகள் ஒரு வாரத்தில் ஆரம்பமாகும் என அமெரிக்க வர்த்தக செயலாளர் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் ஒரு வெளிநாட்டவர் $5 மில்லியன் முதலீடு செய்தால் அவருக்கு கிரீன் கார்டு, பின்னர் அமெரிக்க குடியுரிமை பெறும் பாதை உருவாகும். இது தற்போது நடைமுறையில் உள்ள EBB5 திட்டத்தை மாற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதில் முதலீட்டு தொகை 9 லட்சம் முதல் 1.8 மில்லியன் வரை இருந்தது.
trumpcard.gov என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் விரைவில் செயற்பட உள்ளது. இத்திட்டம் மூலமாக மத்திய அரசுக்கு பாரிய வருமானம் கிடைக்கும் எனவும் 2 லட்சம் பேர் வாங்கினாலும் அது $1 ட்ரில்லியன் வருமானம் எனவும் லுட்னிக் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து சட்டவியலாளர்கள் சிலர் மொத்தமாக நடைமுறைப்படுத்துவதற்கு காங்கிரசின் அனுமதி தேவைப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஆனாலும் உலகின் பல செல்வந்தர்கள் இதில் ஆர்வம் காட்டுவதாக அமெரிக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது தாக்குதல் நடத்துவதாக ஹவுதி படையினரும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்நிலையில் டெல் அவிவ் மற்றும் மத்திய இஸ்ரேலை நோக்கி ஹவுதிகள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக மத்திய இஸ்ரேல் மற்றும் டெல் அவிவ் சுற்றியிருக்கும் நகரங்களில் தொடர்ச்சியாக சைரன் ஒலிக்கவிடப்பட்டதால் ஆயிரக்கணக்கானோர் தங்குமிடங்களுக்கு விரைந்து அவசரமாக பதுங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்குரியன் சர்வதேச விமான நிலையம் முன்னெச்சரிக்கையாக அனைத்து தரையிறக்கங்கள் மற்றும் புறப்பாடுகளையும் நிறுத்தி வைத்தது. அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் விமானங்கள் தரையிறக்கப்பட்டன. ஏவுகணை நடுவானில் இடைமறிக்கப்பட்டதை IDF குறிப்பிட்ட போதிலும் ஹவுதிகளின் தாக்குதல் காரணமாக டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களில் மிக பெரும் அச்ச நிலையுடன் மக்கள் பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதுகாப்பான தங்குமுறைகளுக்கும் சென்றதாக இஸ்ரேல் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.